என் செல்ல குழந்தையே, ஆசை ஆசையாக உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தி சொல்வதற்காக இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். என்னை நீ அலட்சியம் செய்தாயானால் நிச்சயமாக நான் கோபமாகச் சென்று விடுவேன். இந்த தாயை நீ அலட்சியம் காட்டும் பட்சத்தில் நிச்சயமாக நான் உன்னை விட்டு செல்ல வேண்டிய நிலைமை வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதுமே இந்த வராகி உன்னை தேடி வரும் பொழுது நான் எல்லாவற்றையுமே உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ தவிர்க்க கூடாது. உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் இவை எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றியின் உச்சமாக இருக்க போகிறது. நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் தேடித்தரப்போகிறது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ கவனித்து கொண்டு, என்னவெல்லாம் உனக்கு வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக ஒவ்வொன்றையும் நீ உணர வேண்டும். உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய மாற்றங்கள் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சங்கள் அல்லவா? நான் எப்பொழுது எல்லாம் உன்னை தேடி வருகின்றேனோ அப்பொழுது எல்லாம் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் போதும். இனி உனக்கு நான் ஒவ்வொன்றையும் சொல்லும் பொழுது இதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய மாற்றத்தையும் நீ கண்டு கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்பது எல்லோருக்குமே வாழ்க்கையில் இருக்கக்கூடியதுதான். நம்பிக்கை என்ற ஒன்றை நாம் கையில் எடுத்து கொண்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய உண்மைகளையும் நாம் கண்டுபிடித்து விடுவோம். நம்மை சுற்றி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நாம் புரிந்து கொள்வோம். எதற்கெடுத்தாலும் நாம் எதையுமே நினைத்து வருந்தி கொண்டிருப்பதை விட இந்த சூழ்நிலைகள் நமக்கு தரக்கூடிய விஷயங்களை நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் எப்பொழுதுமே வருகிறேன் என்ற இந்த ஒரு நம்பிக்கை உனக்கு போதுமல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையுமே அது உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். எந்த இடத்திலும் எதையும் தவறவிட்டு விட்டோமே என்ற எண்ணம் உனக்குள் ஒருபோதும் வராது. இந்த வராகி உனக்கு எல்லா விஷயங்களையும் கொடுக்கும் நேரம் என் பிள்ளை தனக்குள்ளான மாற்றத்தை தானே கண்டுபிடித்து விடுவாய். நமக்கு இந்த வாழ்க்கை இதையெல்லாம் தருகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த தருணத்தை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது எல்லாவற்றையுமே நாம் தெரிந்து கொள்ளத்தான் பழகுகிறோம். இந்த தருணத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையுமே நாம் சரியாக உணரத்தான் வேண்டும். என்றுமே என்றென்றுமே நான் இருக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியான புரிதலை கொடுப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ கண்டு கொள்வாய். இத்தனை நாளும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்து விட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நான் சொல்வது உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தில் மிக பெரிய சூழ்நிலைகளை உனக்கு எடுத்து கொண்டு வந்து உன் முன்னால் நிறுத்தப் போகின்றது. நீ தொலைத்ததை எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு அடையாளப்படுத்தப் போகின்றது. நம்பிக்கை என்ற ஒன்றை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தரும் காலம் அத்தனை விஷயங்களும் உனக்கு எல்லா உண்மைகளையும் உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்க வேண்டாம். உனக்கானவற்றை நான் உறுதிப்படுத்த நினைக்கும் நேரம் என் பிள்ளை இனி எதற்காகவும் நீ பதற வேண்டாம். நான் இருக்கும் இந்த மாற்றத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு நான் சொல்கின்ற எல்லா விஷயங்களுமே இப்பொழுது மனதிற்குள் புதிதாக இருக்கலாம் அல்லது ஏற்கனவே தெரிந்ததாக இருக்கலாம். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்குள் இருந்து உன்னை மேலும் மேலும் மெருகேற்றும் பொழுதுதான் எல்லா உண்மைகளையும் உன்னால் சரிவர தெரிந்து கொள்ள முடியும். எல்லா சூழ்நிலைகளையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று கவனிக்க முடியும். இனிமேலும் எதையுமே நீ யோசித்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கான வெற்றியை உறுதிபட உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். நீ விரும்புகின்ற மாற்றத்தை உனக்கு தெளிவுபட தந்துவிட நான் தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி நான் வரும் பொழுது அந்த இடத்தில் எனக்கான மதிப்பை நீ கொடுத்தால்தானே அம்மா உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதை சரியாக என்னால் சொல்லிவிட முடியும். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்கிறேனோ அதையெல்லாம் உனக்கு நடத்திவிட முடியும். எத்தனையோ முயற்சிகளும் எத்தனையோ சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தி எடுத்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலைகள் ஒவ்வொன்றுமே உனக்கு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை உணர்த்துகிறது. மேலும் மேலும் உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கையையும் உனக்கு கொடுத்து உன்னை வாழச் சொல்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நான் சொல்கின்ற எல்லாமுமே உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலைக்கும் மருந்தாக மாற வேண்டும். உன்னுடைய ஒட்டுமொத்த சூழ்நிலைக்கும் மிக பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னை வழிநடத்தி உன்னை மேம்படுத்த வேண்டும். சரியானபடி உனக்குரிய புரிதல்களை இந்த வாழ்க்கை நடத்தி தர வேண்டும்.
என் குழந்தையே, எதற்கெடுத்தாலும் கலங்கி நிற்பதை நிறுத்து. எதற்கெடுத்தாலும் குழம்பி நிற்பதை நிறுத்து. என்ன நடந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் சரி, நான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து விடுதலையை கொடுப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். உன்னை மீட்டு கொண்டு வருவதற்காக நான் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் போது நான் உன்னை அதிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்னின்று நாம் ஒவ்வொன்றையும் சரியாக கவனிக்கும் பொழுதுதான் நமக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய பல அதிர்ஷ்டங்கள் நம் கண்களுக்கு தெரிய வரும். எந்த இடத்திலுமே நாம் எதையுமே அவ்வளவு சுலபமாக தொலைத்து விட முடியாது. ஏனென்றால் வாழ்க்கை எத்தனை பெரிய போராட்டங்களை கொடுக்கிறது. இந்த வாழ்க்கையில் எத்தனை பெரிய போராட்டங்களை நாம் சந்தித்து கொண்டு ஒவ்வொரு நிலையையும் அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பது நாம் அறிந்த உண்மை. இதை எல்லாவற்றையும் கடந்துதான் நாம் ஒரு நிலைக்கு இந்த வாழ்க்கையை அழைத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது என்றால், இந்த சூழ்நிலைகளை நாம் தெரிந்து புரிந்துதான் ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் உணர வேண்டும். என்னவென்றாலும் நீ சட்டென்று ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அந்த முடிவுகள் தகராகி விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதல்லவா? அந்த முடிவுகள் எந்த இடத்திலும் உன்னை விட்டு செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதல்லவா? இனிமேலாவது இதையெல்லாம் உணர்ந்து நீ தெளிவு கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்படுவதை பெறுவதற்கு சுற்றி இருக்கின்றவர்களை நம்பாமல் உன்னுடைய முயற்சியினால் அதனை பெறுவதற்கு நீ முடிவு செய். உன்னுடைய எண்ணங்களினால் உன் வெற்றியை பெறுவதற்கு நீ முடிவு செய். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத மனிதர்களினுடைய வார்த்தைகளும் உனக்கு ஒருபொழுதும் நன்மையை கொடுத்து விடுவதில்லை. இது ஒருபொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து விடுவதில்லை. ஒவ்வொன்றிலும் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லாமும் இனிமேலும் உன்னை பலப்படுத்தட்டும், உன்னை பக்குவப்படுத்தட்டும், என்னவென்று உனக்கு ஒவ்வொன்றையும் நிறைவாகச் சொல்லட்டும். என் பிள்ளையே, இரவு முடிந்து விடியும் பொழுது நமக்கு மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களை தீர்க்கின்ற பொழுதாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் மேலும் குழப்பங்களை தருகின்ற பொழுதாக இருக்கக்கூடாது. மேலும் தேவையற்ற எண்ணங்களை தரக்கூடிய பொழுதாக இருக்கக்கூடாது. இந்த நிலை நம் வாழ்க்கையில் மாறட்டும். இந்த சூழ்நிலை நமக்குள் பல மாற்றங்களை கொடுக்கட்டும்.
எல்லையற்ற சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கட்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு உரக்கச் சொல்லட்டும். நீ இழந்ததை எல்லாம் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை மீட்டு கொடுக்கட்டும். நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உனக்கு அப்படியே தரட்டும். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரிவர உனக்கு தந்து விடட்டும். முன்னால் நிற்கும் நேரங்கள், முன்னால் நிற்கும் காலங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ தெளிவு பெற பெறுகின்ற நேரம் உனக்கு மகிழ்ச்சி அத்தனையும் உன்னை தேடி வரும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து நாம் நிற்கின்ற நேரங்கள், மனமுருகி தெய்வத்திடம் கேட்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது உண்மை என்றால் நீ எதிர்பாராத பல விஷயங்களுக்குள் உன்னுடைய மனதை செலுத்தி இருப்பாய். அது உனக்கு நடக்கும் பொழுது உனக்கே குழப்பமாக இருக்கும். இது நமக்கா நடக்கிறது, நம் வாழ்க்கையையா மாற்றுகிறது என்ற குழப்பம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே சில மௌனங்களில் அதிகமாக வலியும் வேதனையும் இருக்கும். நிறைவேறாமல் போய்விட்டதே என்ற ஒரு ஏக்கம் இருக்கும். தெரிந்தோ தெரியாமலோ சிலர் நம்மீது காட்டிய கோபத்தினுடைய தாக்கமாக இருக்கும். திரும்ப நம்மிடம் வந்து நான்கு வார்த்தை பாசமாக பேசிவிட மாட்டார்களா என்ற ஒரு உணர்வு இருக்கும். தன்னுடைய சூழ்நிலையை நினைத்த பயம் இருக்கும். எப்பொழுதுமே நம்மை நம்பியவர்களை அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளினாலும் காயப்படுத்திவிடக்கூடாது. நம்மை நம்புகின்ற யாரையுமே நிச்சயமாக நாம் எந்த வகையிலும் விட்டுவிடக்கூடாது. நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் நல்லதென்று நாம் உணரும் பொழுது நமக்கு கிடைக்கின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே நம்மை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்துவதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு எல்லா வகையிலும் பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நான் உணர்கின்றேன். உன்னை சுற்றி நான் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ முழுமையாக பெற வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். இன்று உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கான அதிசயங்களை நடத்தும் பொழுது நீ எல்லா நிலையிலும் பேரானந்தம் அடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்றுமே அம்மா நினைப்பது எல்லாம் உன்னுடைய மகிழ்ச்சி உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதான். வேதனை படுத்தியவர்களை கூட வேறு வழியின்றி மறந்து விடலாம். ஆனால் அவர்கள் தந்த வேதனையை அனுபவித்ததை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவர்கள் எதற்காக உன்னை காயப்படுத்தினார்களோ அதை ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது.
என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நாம் உணர்கின்ற போது, நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் நமக்கு என்ன தருகிறது என்பதனை நாம் யோசிக்கும் பொழுது, உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையுமே நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்பொழுது என்ன நடக்கிறது என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நாளுமே நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லி நீ வருந்துவதை விட உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொன்றையுமே என் பிள்ளை நீ மனத்தெளிவோடு புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். பெருமகிழ்ச்சியோடு எல்லா விஷயங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனை முறை உனக்கு நான் துன்பங்களை தந்திருக்கிறேன். இதையெல்லாம் கடந்துதானே நீ வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி என்றால் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகளை மட்டும் ஏன் கடந்துவிட முடியாது என்று நீ யோசிக்கிறாய்? இந்த தைரியம் உனக்குள் ஏன் இல்லை? நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு மாறும், நம் கைகூடி வரும் என்ற எண்ணம் ஏன் உனக்கு இல்லாமல் போய்விட்டது? என் பிள்ளையே, மற்றவர்களினுடைய மாற்றம் உனக்கு ஏமாற்றத்தை தருகிறது என்றால் தவறு உன்மீதுதான். இதை மறக்காதே. உறவு என நம்பி உண்மையாக இருப்பது உன்னுடைய தவறு. திருத்தப்பட வேண்டியது அவர்களை அல்ல, உன்னைத்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பொழுதும் யாரையும் முழுமையாக நம்பிவிடாதே என்று நான் சொல்கின்ற வார்த்தைகளை நீ புரிந்திருக்க வேண்டும். யாரையுமே முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதில் நினைவில் இருக்க வேண்டும். வாழ்க்கையை வாழும் பொழுதே ரசித்து வாழ பழகி இருக்க வேண்டும். எப்பொழுது எதை இழப்போம் என்று நமக்கே தெரியாது. எப்பொழுது இந்த வாழ்க்கையில் எது நம்மை விட்டு செல்லும் என்பது நம்மாலேயே புரிந்து கொள்ள முடியாது. அதனால் நிச்சயமாக என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக உணர்த்தட்டும். நான் இருக்கின்ற காலம் உனக்கு எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை உனக்கு கொடுக்கட்டும். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் இனி நீ நினைத்து கலங்கிவிட வேண்டாம். உன்னை என்றுமே நான் என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் தான் வைத்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து நீ பெறக்கூடியவற்றை சரியாக பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? நீ அடையக்கூடியவற்றை தெளிவாக அடைந்திருக்க வேண்டும் அல்லவா? மகிழ்ச்சியால் உனக்கு எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்ளும் பொழுது இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதை கொடுப்பதையும் நீ உணர்ந்திடுவாய். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதலை கொடுப்பதை நீ உணர்ந்திடுவாய்.
இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு எல்லா உண்மைகளும் உனக்கான தெளிவான மாற்றத்தை தரும் பொழுது நீ என் மீது கொண்ட அன்பையும் என் மீது கொண்ட நம்பிக்கையையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை நான் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இவை அத்தனையும் உன்னை தேடி வந்து உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் அரங்கேறட்டும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் இனி நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது மேலும் மேலும் உன்னை பலப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையில்லாத சந்தோஷத்தையும் எல்லையற்ற மகிழ்ச்சியையும் நீ உணரக்கூடிய நேரம். இனிமேல் எது நடந்தாலும் அத்தனையிலும் நீ விரும்பியதை நீ பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.